ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த இலவச பட்டா விஷயமா தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான அரசாணை பிறப்பித்திருக்கு. ஸோ இது விஷயமா ஒரு சில முக்கியமான தகவலை இந்த பதிவில் பார்க்கலாம். ஆட்சி பணியற்ற புறம்போக்கு இடங்களை யாரெல்லாம் வசிக்கிறாங்களோ அவங்களுக்கு பட்டா வழங்க தமிழ்நாடு அரசு ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறாயிரம் பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பட்டா வழங்க போகிறாங்க. அரசு புறம்போக்கு, மேய்க்கால் புறம்போக்கு, பெல்ட் ஏரியா, நீர்நிலை பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும்ட்டு நீண்ட நாள் கோரிக்கை ஆகியிருக்கு. லாஸ்ட் ஏப்ரலில் தான் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. சென்னை சுற்றியுள்ள நாலு மாவட்டங்களில் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள பகுதியில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு குடும்பங்களுக்கும், அதே போல் சென்னை மாநகராட்சி தவிர்த்து மற்ற மாநகராட்சி நகராட்சி பகுதிகளில் ஆட்சி பணியற்ற புறம்போக்கு இடங்களை யாரெல்லாம் வசிக்கிறாங்களோ கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழாயிரம் குடும்பங்களுக்கு பட்டா வழங்க, ஆக மொத்தம் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா எண்பத்தாறாயிரம் குடியிருப்புகளுக்கு பட்டா வழங்க ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இப்போ இதற்கான அரசாணையும் வெளிவந்திருக்கு. பட்டா வழங்குவதற்கான வழிமுறைகளை பார்த்தீங்கன்னா திருத்தம் செய்து இந்த வருவாய்த்துறை பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சில வகையான புறம்போக்கு நிலங்களில் பத்தாண்டுக்கு மேலே யார் வசிக்கிறாங்களோ அவங்களுக்கு பட்டா வழங்க ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்துலேருந்து ஐந்து லட்சமாக உயர்த்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் நில ஒதுக்கீடு வரம்புகளும் திருத்தியிருக்காங்க. அதாவது ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சமாக உள்ள குடும்பங்களுக்கு மூணு சென்ட் நிலங்களுக்கு பார்த்தீங்கன்னா பட்டா வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதற்கான கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்ட் நிலத்திற்கு வந்து கட்டணம் எதுவுமே கிடையாது. மீதமுள்ள ஒரு சென்ட்டுக்கு மட்டும் நில மதிப்பில் இருபத்தஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா தொகையாக செலுத்த வேண்டும். அதுக்கப்புறம் ஆண்டு வருமானம் ஐந்து லட்சம் முதல் பன்னெண்டு லட்சம்குள்ளே இருப்பவர்களுக்கு ரெண்டு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நில மதிப்பில் ஐம்பது சதவீத தொகையும், ஒரு சென்ட்டுக்கு வந்து நில மதிப்பில் நூறு சதவீதம் தொகையும் செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பன்னெண்டு லட்சத்துக்கும் மேலே உள்ள குடும்பங்கள்லாம் மூணு சென்ட்டுக்கும் நில மதிப்பில் நூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா தொகையாக செலுத்த வேண்டும்னு போட்டிருக்காங்க. அரை மாதத்தில் பார்த்தீங்கன்னா பட்டா வழங்க வருவாய்த்துறை நடவடிக்கை எடுத்து வரதா தமிழ்நாடு அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது விஷயமா அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதுனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, கிளாரிஃபை பண்ணலாம். Thank you நண்பா நண்பீஸ்.